ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது ஏழாவது ஸ்லோகம். அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா க்ஷாந்திரார்ஜவம் ஆச்சாரிய போ ஆச்சாரிய உபாசனம் சௌஷம் ஸ்தைர்யமாத்ம வினிகிரகः. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா க்ஷாந்திரார்ஜவம் ஆச்சாரிய உபாசனம் சௌச்சம் ஸ்தைரியம் ஆத்ம வினிகிரகः. இந்த ஸ்லோகத்தில் ஏழாவது ஸ்லோகத்திலேருந்து பெருமாள் அப்புறம் ஒரு நாலு அல்லது அஞ்சு ஸ்லோகம் வரைக்கும் சில குணாதிசயங்களை பற்றி சொல்கிறார். எப்படியெல்லாம் இருக்கணும்னு. அது எதற்கு சொல்கிறாருன்னு சொன்னால், ஞானத்தை அபியசிக்கணும், மனசில் வந்து அமைதியை வளர்த்துக்கணும், அப்புறம் பக்தி யோகத்துக்கு தன்னை தயார் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஞானத்தை அபியசிப்பதற்காக சில குணாதிசயங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சில குணாதி குண விசேஷங்களை நம்ம என்ன செய்யணும், அனுசரிக்கணும். அதில் என்ன முக்கியமானது அப்படின்னு சொல்ல வரும்போது அடுத்த இருக்கிற ஒரு அஞ்சு அல்லது ஆறு ஸ்லோகங்களில் எந்த மாதிரி குணாதிசயங்கள் தனக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதில் முக்கியமானது, இதில் பெரும்பாலான குணங்களை நம்ம என்ன பண்ணணும், தினப்படிக்கு நம்ம அதை அனுசரித்தாதான் நம்மளோட மனசில் வந்து என்ன இருக்கும், ஒரு மனசை கூர்ந்து கவனிக்கிற ஒரு மனப்பான்மை வளரும். அப்புறம் வந்து ஞானத்தை வேணும்னு சொன்னால் ஞானத்தை எப்படி வேணும், அபியசிக்கணும், தினமும் பழகணும். செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த கல்வி மனப்பழக்கம் போல் இந்த குணாதிசயங்களையும் சில குணாதிசயங்களை என்ன பண்ணணும், நம்ம பழக்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த அடுத்து வர ஸ்லோகங்களை சொல்கிறார். அதில் முதல்ல இப்போ என்ன, இந்த ஏழாவது ஸ்லோகத்தில் அமானித்துவம் அதம்பித்துவம். அமானித்துவம்னு சொன்னால் தற்பெருமையின்மை, அதம்பித்துவம் அப்படின்னு சொன்னால் டம்பம் பண்ணிக்காமல் கொஞ்சமாக இல்லாத கூட இருக்கிறத அதிகமாக சொல்லி நடந்துக்கிற அந்த குணத்தையே விட்டுறணும். அப்புறம் அஹிம்சா, அஹிம்சைன்னு சொன்னால் பர இதர ஜீவன்களுக்கு ஹிம்சை பண்ணாமல் இருக்கிறது, எந்த ஒரு ஜீவனுக்கும் ஹிம்சை பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த மனப்பான்மையை வளர்த்துக்கணும். அடுத்தது க்ஷாந்தி அப்படின்னு சொன்னால் பொறுமை.
ஆர்ஜவம் அப்படின்னு சொன்னால் நேர்மை, எதிலும் எப்பொழுதும் நேர்மை, எண்ணம் சொல் செயல் மூன்றும் நேர்மையாக ஒரே இருக்கணும். அந்த நேர்மை என்று சொன்னால் உண்மைக்கு மாறாக சொல்லாமல் இருக்கணும், உண்மையை பேசணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், யாதொன்றும் தீமையில்லாது சொல்லல், அதுபோலவும் பழக்கிக்கணும். அதெல்லாம் என்ன பண்ணணும், ஆர்ஜவம் என்கின்ற வரிசையில் வரும். அப்புறம் ஆச்சாரிய உபாசனம். ஆச்சாரிய உபாசனம் சொன்னால் தன் நம்முடைய குருவை நம்ம என்ன பண்ணணும், உபாசனை செய்யணும், அவருக்கு பணிவிடை செய்யணும், அவருடைய தேவைகளை நாம் என்ன பண்ணணும், பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். அவரோட பூஜைக்கு அன்றாட செய்யக்கூடிய என்ன யாக யஜ்ஞங்களுக்கு என்ன தேவையோ அந்த உபகரணங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், தயார் பண்ணி தரணும். அப்புறம் அவருக்கு பணிவிடை விடாமல் நிறுத்தாமல் செய்யணும். அதுதான் ஆச்சாரிய உபாசனம். அடுத்தது சௌச்சம் அப்படின்னு சொன்னால் தூய்மை. எப்பொழுதும் தூய்மைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தூய்மையாக இருப்பதற்கு எப்பொழுதும் என்ன மனதில் இடம் கொடுக்க வேண்டும். பரவாயில்ல, ரெண்டு நாளைக்கு குளிக்காட்டா பரவாயில்ல, ரெண்டு நாளைக்கு பெருமாளை சேவிக்காட்டா பரவாயில்ல. அப்புறம் வந்து வஸ்திர சுத்தி, சரீர சுத்தி, ஆத்ம சுத்தி அப்படின்னு சொன்னால் இப்போ எண்ணம் சொல் செயல் மூன்றும் அப்படின்னு சொன்னோமா, அந்த சொல் செயல் எல்லாவற்றிலும் தூய்மையாக இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஸ்தைரியம், ஸ்தைரியம் என்ன சொன்னால் விடாமுயற்சி. இதெல்லாம் நம்ம சிலதெல்லாம் செய்யத்தான் செய்கிறோம், சில நேரத்தில் போகிறோம் எவனா ஒரே பண்ணவே முடிய மாட்டேன்றது அப்படின்னு நம்ம நினச்சி சிதெல்லாம் சிலதெல்லாம் பாதியில் விடக்கூடாது. அதனால் ஸ்தைரியம், தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கிற ஒரு மனத்தில் உறுதி வேண்டும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, மனதில் உறுதி வேண்டும், வாக்கில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். அதனால் ஸ்தைரியம், விடாமுயற்சி இருக்கணும். ஆத்ம வினிகிரகா அப்படின்னு சொன்னால் தன்னடக்கம். இவை எற்றா எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து என்ன முயற்சி செய்கிறோமோ அது எவ்வளோ தூரம் பலன் அளிக்குமோ தெரியாது. ஆனால் பலன் கிடைக்கிற வரைக்கும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கிற என்ன இருக்கணும், விடாமுயற்சி, ஸ்தைரியம் இருக்கணும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். இதில் முக்கியமானது என்ன சொன்னால் ஆச்சாரிய உபாச ஆச்சாரியோபாசனம் அப்படின்னு சொன்னால் தொண்டரடி பொடி ஆழ்வார் சொல்வார் ஒரு வார்த்தை, மாசற்றார் மனத்துளானை வணங்கி நாம் இருப்பதல்லால் பேசத்தான் ஆவதுண்டோ பேதை நெஞ்சே நீ சொல்லாய். தன்னுடைய மனசுக்கு பேசிக்கிறார் தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்னு சொன்னால் மாசற்றார் மனத்துளான் யார் அது? ஸ்ரீமன் நாராயணன். அண்ணா இப்போ சொன்னமே இந்த இருபத்தி நாலு தத்துவத்தை தாண்டி பெருமாளை எங்கேயோ போய் பார்க்கணும்னு, அதுபோல் இருக்கிற மாசற்றார் மனத்துளானை அவனை என்ன பண்ணணும், வணங்கி நாம் இருப்பதல்லால், எப்போவுமே அவனை வணங்கி பவ்யமாக தொண்டர் தொண்டன் அப்படின்ற அந்த மனப்பான்மையை வளர்த்துக்கண்டு அவனுக்கு இருக்கிறது ஒன்றுன்னு சொன்னால் அவன்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ண முடியாது, இதை கொடு அதை கொடுன்னு நம்மளால் ஒன்றும் கேட்டு செய்ய முடியாது. வணங்கி நாம் இருப்பதால் பேச இருப்பது அல்லால் பேசத்தான் ஆவதுண்டோ பேதை நெஞ்சே நீ சொல்லாய். தன்னோட மனசுக்கு அவர் சொல்லி கொடுக்குறார், நீ பாட்டுக்கு எது அதை செய்யணும் இதை செய்யணும் இது இல்லைன்னு நினைக்காத, எல்லாவற்றையும் நீ தொடர்ந்து அமைதியாக இருந்து என்ன நடக்கிறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு தன் மனசுக்கு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்கிறார். அதை மாதிரி சில விஷயங்கள் தான் மேலே பெருமாளும் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.